ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு மேஜர் PRIME TIME-ல் போயிட்டு இருக்க சீரியலில் நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு மேரேஜ் ட்ராக் வந்து வர இருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூ மந்த்ஸ் பேக் லான்ச் ஆன சின்னஞ்சிறு கிளியே ஜீ தமிழில் செவன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டு இருக்கு. ஸோ நல்லதாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு டிஆர்பி இன்னும் வரல. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணுறதுக்காக மேரேஜ் ட்ராக் வைப்பாங்க. மேரேஜ் ட்ராக் எப்பவுமே வந்து டிஆர்பியை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ரீசெண்டாக வந்து அயலி லான்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா, நல்லா சீரியல் இருந்தாலுமே டிஆர்பி வந்து கம்மியாக தான் வந்துட்டு இருந்துச்சு. பட் இந்த மேரேஜ் ட்ராக்ல அந்த டிஆர்பி வந்து அப்படியே பிடிச்சி இப்போ அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைவ் ப்ளஸ்னு வந்து கான்ஸ்டன்ட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் அப்கமிங்ல ஹீரோடைய மேரேஜ் ட்ராக் வர இருக்கு. அதாவது ஜெயந்தியோடைய சிஸ்டருக்கும் ஹீரோக்கும் மேரேஜ் வந்து பிளான் பண்றாங்க. பட் அந்த எப்படியும் அந்த மேரேஜ் வந்து நடக்காது. ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும், அதாவது கர்ணாக்கும் இந்துக்கும் தான் மேரேஜ் நடக்க போகுது. ஸோ இந்த மேரேஜ் எப்படி சடனா இந்த ஹீரோயின் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க, ஹீரோ எப்படி ஹீரோயின் கழுத்துல தாலி கட்டுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த விஷயத்த அஃபிஷியலா அந்த சீரியலுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சேயன் மீடியாவே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய திருப்பங்களோட மேரேஜ் ட்ராக் வந்து வர இருக்கு அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு இந்து போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்துல வசமா சிக்கிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவங்க சிஸ்டருக்கு வந்து சம் டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து கிட்ட தேவைப்படுது இல்லையா? ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமோ இந்த மேரேஜ்க்கும் அப்படின்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சின்ன சிறு கிளியே ஹீரோ அண்ட் ஹீரோயினோடைய மேரேஜ் ட்ராக் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.